Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி ராகவ் கிட்ட எனக்கு ஒரு சந்தேகம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ராகவ் என்ன விஷயம் அபி சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் ஒரு நாள் ஜெயிலில் இருந்தீங்களா, அப்போ வந்து நான் உங்ககிட்ட வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி நடந்துக்கிட்டேன், அந்த ஒரு ரீசனுக்காக தான் என்ன வந்து நீங்கள் காப்பாத்துனீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் இப்படியெல்லாம் பேசாத, எதுக்காக இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க நம்மளுடைய ராகவ் வந்து. பின்ன வேற என்ன காரணம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டதும் எந்த காரணமும் எல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் வந்து உன்கிட்ட வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், நீ வந்து கஷ்டப்பட்டா எனக்கு வந்து என்னுடைய கண்ணில் ரத்தம் வருது, அதுதான், வேற எந்த ஒரு காரணமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ராகவ் வந்து சொல்றாங்க. உடனே அபியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, நான் வந்து இந்த இடத்துக்கு வந்ததுக்கான முழு காரணமும் நீங்க தான், உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. உடனே ராகவ் வந்து நீ எவ்வளோ கஷ்டப்பட்ட தெரியுமா, உன் கண்ணில் ஒரு ரத்தம் வந்தா கூட அதை என்னால் தாங்கிக்க முடியாது, உனக்கு சின்னதாக அடிபட்டா கூட அதை என்னால் தாங்கிக்க முடியாதுன்னெல்லாம் சொல்லிட்டு ராகவ் வந்து பேசிட்டு இருக்காங்க. இது கேட்டு அபியும் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.